மூஷிகவாகனமோதக அஸ்த சாமரகர்ண விளம்பித சூத்திர வாமனரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. விக்ன விநாயக பாத நமஸ்தே. கன்னிமூல கணபதி பகவானே சரணமையப்பா. லோகவீரம் மகாபூஜ்யம் சர்வரக்ஷாகரம் விபும் பார்வதி ஹிருதயானந்தம் சாஸ்தாரம் பிரணமாம்யகம். சுவாமியே சரணமையப்பா. விப்ரபூஜ்யம் விஸ்வவந்தியம் விஷ்ணு சம்போ பிரியம் சுதம் க்ஷிப்ரப்பிரசாத நிரதம் சாஸ்தாரம் பிரணமாம்யகம். சுவாமியே சரணமையப்பா. மத்தமாதங்க கமனம் காருண்யாமிருதபூரிதம் சர்வவிக்னஹரம் தேவம் சாஸ்தாரம் பிரணமாம்யகம். சுவாமியே சரணமையப்பா. அஸ்மத்குலேஸ்வரம் தேவம் அஸ்மச்சத்ருவிநாசனம் அஸ்மதிஷ்டப்பிரதாதாரம் சாஸ்தாரம் பிரணமாம்யகம். சுவாமியே சரணமையப்பா.
பாண்டேசவம்சதிலகம் கேரளே கேளி விக்கிரகம் ஆர்த்தத்ராணபரம் தேவம் சாஸ்தாரம் பிரணமாம்யகம். சுவாமியே சரணமையப்பா. பஞ்சரத்னாக்கியமேதத்யோ நித்யசுத்தப்படேன்னரக தஸ்ய பிரசன்னோ பகவான் சாஸ்தா வசதி மானசே. சுவாமியே சரணமையப்பா. பூதநாத சதானந்த சர்வபூததயாபர ரக்ஷ ரக்ஷ மகாபாஹோ சாஸ்திரே துப்யம் நமோ நமஹ. சுவாமியே சரணமையப்பா. சுவாமியே சரணமையப்பா. பகவான் சரணம், பகவதி சரணம், சரணம் சரணம் ஐயப்பா. பகவதி சரணம், பகவான் சரணம், சரணம் சரணம் ஐயப்பா. பகவான் சரணம்,
பகவதி சரணம்,
தேவன் பாதம்,
தேவி பாதம்,
பகவானே
பகவதியே தேவியே.
தேவனே பகவான் சரணம், தேவன் பாதம், பகவானே தேவனே
பகவதி சரணம், தேவி பாதம், பகவதியே தேவியே.
பகவான் சரணம், பகவதி சரணம், சரணம் சரணம் ஐயப்பா.
பகவான் சரணம், பகவதி சரணம், சரணம் சரணம் ஐயப்பா.
பகவதி சரணம், பகவான் சரணம், சரணம் சரணம் ஐயப்பா.
பகவதி சரணம், பகவான் சரணம், சரணம் சரணம் ஐயப்பா.
அகமும் குளிரவே அழைத்திடுவோமே சரணம் சரணம் ஐயப்பா. அகமும் குளிரவே அழைத்திடுவோமே சரணம் சரணம் ஐயப்பா. பகலும் இரவும் உன்னாமமே ஸ்மரணம் ஸ்மரணம் ஐயப்பா. கரிமலை வாசா பாப விநாசா சரணம் சரணம் ஐயப்பா. கரிமலை வாசா பாப விநாசா சரணம் சரணம் ஐயப்பா. கருத்தினில் வருவாய் கருணையை பொழிவாய் சரணம் சரணம் ஐயப்பா. கருத்தினில் வருவாய் கருணையை பொழிவாய் சரணம் சரணம் ஐயப்பா. மகிஷி சங்காரா மதகஜ வாகன சரணம் சரணம் ஐயப்பா. மகிஷி சங்காரா மதகஜ வாகன சரணம் சரணம் ஐயப்பா. சுகுண விலாசா சுந்தர ரூபா சரணம் சரணம் ஐயப்பா. சுகுண விலாசா சுந்தர ரூபா சரணம் சரணம் ஐயப்பா. ஆறு வாரமே நோன்பிருந்தோம் பேரழகா உன்னை காண வந்தோ ஐயப்பா ஐயப்பா ஐயப்பா. ஆறு வாரமே நோன்பிருந்தோம் பேரழகா உன்னை காண வந்தோம். பாலபிஷேகம் உனக்கப்பா, இந்த பாலனை கடைக்கண் பாரப்பா. பாலபிஷேகம் உனக்கப்பா, இந்த பாலனை கடைக்கண் பாரப்பா. முத்திரை தேங்காய் உனக்கப்பா, தித்திக்கும் நாமம் எமக்கப்பா. முத்திரை தேங்காய் உனக்கப்பா, தித்திக்கும் நாமம் எமக்கப்பா. கற்பூர தீபம் உனக்கப்பா, உந்தன் பொற்பத மலர்கள் எமக்கப்பா. கற்பூர தீபம் உனக்கப்பா, உந்தன் பொற்பத மலர்கள் எமக்கப்பா.
தேவன் பாதம் தேவி பாதம் தேவடி சரணம் ஐயப்பா. நாவினில் தருவாய் கீதமப்பா, தேவை உன் திருப்பாதம் அப்பா. நெய் அபிஷேகம் உனக்கப்பா, உன் திவ்ய தரிசனம் எமக்கப்பா. கையினில் வருவோம் ஐயப்பா, அருள் செய்யப்பா மனம் வையப்பா.
பகவான் சரணம், பகவதி சரணம், சரணம் சரணம் ஐயப்பா. பகவதி சரணம், பகவான் சரணம், சரணம் சரணம் ஐயப்பா.
பகவான் சரணம், தேவன் பாதம், பகவானே தேவனே பகவான் சரணம் பகவதி சரணம் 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 ஐயப்பா.
பகவதி சரணம், தேவி பாதம், பகவதியே, தேவியே.
பகவதி சரணம் பகவான் சரணம் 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 ஐயப்பா. சரணம் சரணம் ஐயப்பா.
சுவாமி சரணம் ஐயப்பா.
சரணம் சரணம் ஐயப்பா.
சுவாமி சரணம் ஐயப்பா.
சாமி சரணம். சென்னை சாலிகிராமம்ல இருக்கக்கூடிய தர்மசாஸ்தா ஐயப்பன் கோயிலில் இருந்து லட்சிய நடிகர் எஸ்எஸ்ஆர் பங்கஜம் ட்ரஸ்ட் சார்பாகவும் எஸ்எஸ்ஆர் ஃபேமிலி சார்பாகவும் எல்லாருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இந்த கோயில் மறைந்த லட்சிய நடிகர் எஸ்எஸ் ராஜேந்திரன் அவர்களுடைய மனைவி பங்கஜம் அம்மாளால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு நிர்மாணிக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் வந்து கும்பாபிஷேகம் நடந்துச்சு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த கும்பாபிஷேகம் மறு புனரமைப்பு பண்ணி இந்த கோயிலை ரெனோவேஷன் ஒர்க்லாம் பண்ணி இப்போ வந்து கும்பாபிஷேகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்துச்சு. இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா சபரிமலையில் என்ன தாந்திரீக முறைப்படி எந்த ஆச்சார அனுஷ்டான நியமன நிஷ்டைகள் மூலமாக எப்படி பூஜைகள்லாம் நடக்குதோ அதே பூஜை முறைகள் வந்து நம்ம சென்னையில் இருக்கக்கூடிய நம்ம சாலிகிராமம் ஐயப்பன் கோயிலில் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. நம்ம கோயில் வந்து பார்த்திங்கன்னா காலையில் அஞ்சு மணிக்கு நட திறந்து நிர்மாலய தரிசனம் நடக்கும். அதை தொடர்ந்து அபிஷேகம், கணபதி ஹோமம், உச்ச பூஜை நடந்து பத்து முப்பதுக்கு நடை அடைக்கப்படும். திருப்பி சாயங்காலம் அஞ்சு மணிக்கு நடை திறந்து தீபாராதனை, அதுக்கப்புறம் அத்தாள பூஜையை நடந்து ஹரிவராசனம் பாடி நடை அடைப்போம்.
அன்னதான பிரபுவே சரணம் ஐயப்பா, ஆரியங்காவு ஐயனே சரணம் ஐயப்பா. அன்னதான பிரபுவே சரணம் ஐயப்பா, ஆரியங்காவு ஐயனே சரணம் ஐயப்பா. பொன்னடியை பணிந்து நின்றோம் சரணம் பொன்னையப்பா, பொன்னடியை பணிந்து நின்றோம் சரணம் பொன்னையப்பா. கண்ணனின் மைந்தனே சரணம் ஐயப்பா, சரணம் ஐயப்பா சுவாமி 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 சரணம் ஐயப்பா. வன்புலி மேல் அமர்ந்தவனே சரணமே ஐயப்பா, வாவர் சுவாமி தோழனே சரணமே ஐயப்பா. இன்னல் யாவும் தீர்ப்பவனே சரணம் பொன்னையப்பா, பந்தளனின் செல்வனே சரணம் பொன் ஐயப்பா, சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் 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 ஐயப்பா. எருமேலி சாஸ்தாவே சரணம் பொன்னையப்பா, ஏழை பங்காளனே சரணம் பொன்னையப்பா. அறிந்தும் அறியாமலும் செய்த பிழை தன்னை பொறுத்தருள்வாய் நீ சரணம் பொன் ஐயப்பா. அன்னதான பிரபுவே சரணம் ஐயப்பா, ஆரியங்காவு ஐயனே சரணம் ஐயப்பா, சரணம் ஐயப்பா சுவாமி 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 சரணம் ஐயப்பா. சுவாமியே சரணகோஷ பிரியனே.
சரணம் விழித்தால் மரணம் இல்லை, சாஸ்தா நாமம் அருளின் எல்லை. தருணம் இதுதான் சரணம் போடு, தர்ம சாஸ்தா பாதம் பாடு. சரணம் விழித்தால் மரணம் இல்லை, சாஸ்தா நாமம் அருளின் எல்லை. காக்கும் தெய்வம் திருமால் நாமம், கருணை செய்யும் ஈஸ்வர நாமம். காக்கும் தெய்வம் திருமால் நாமம், கருணை செய்யும் ஈஸ்வர நாமம். கலந்து மகிழ்ந்த ஐயன் நாமம், கூவி வந்தால் புவியில் க்ஷேமம். சரணம் விழித்தால் மரணம் இல்லை, சாஸ்தா நாமம் அருளின் எல்லை. காடும் மேடும் வீடும் வாசல் கல்லும் முள்ளும் மல்லிகை மெத்தை. காடும் மேடும் வீடும் வாசல் கல்லும் முள்ளும் மல்லிகை மெத்தை. ஆடும் மனத்தை அடக்கி வாவா ஐயன் மேடை நாடி வாவா. சரணம் விழித்தால் மரணம் இல்லை, சாஸ்தா நாமம் அருளின் எல்லை. நெய் போல் உருகும் மனதில் ஐயன் நேரில் வருவான், நிறைய தருவான். நெய் போல் உருகும் மனதில் ஐயன் நேரில் வருவான், நிறைய தருவான். குருவை நாடு மாலை சூடு, ஞான ஜோதியை பாடு. சரணம் சரணமே சரணம் பொன்னையப்பா, ஐயப்பா சரணம் சரணம் பொன்னையப்பா. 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 தருணம் இதுதான் சரணம் போடு, தர்ம சாஸ்தா பாதம் பாடு. சரணம் விழித்தால் மரணம் இல்லை, சாஸ்தா நாமம் அருளின் எல்லை. ஐயப்பா சுவாமி ஐயப்பா, ஐயப்பா சுவாமி ஐயப்பா.
இந்த கோயில்களோட ம மற்றொரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே நடக்கக்கூடிய விசேஷ பூஜைகள் என்ன அப்படின்னா, காலையில் கணபதி ஹோமம் வந்து ரொம்ப விசேஷம். அதுக்கப்புறம் மாதம் மாதம் வரக்கூடிய ஆயிலிய நட்சத்திரத்தை அன்னைக்கு நடக்கக்கூடிய ஆயிலிய பூஜை, சர்ப்பபலி பூஜை. அந்த சர்ப்பபலி பூஜையில் கலந்துக்கிறது எதுக்கு, என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தொழில் விருத்தி ஆகிறதுக்காகவும், கல்யாணம் தடங்கள் இருக்கிறவங்க, குழந்தை வரன் வேண்டி வரவங்க அந்த விசேஷ பூஜையில் கலந்துக்கிட்டாங்க அப்படின்னா அது வந்து மெல்மேலும் வெற்றி கிடைக்குது அப்படின்றத வந்து எங்கள் கண்கூடாக நான் நிறையவே நாங்கள் பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் மாதம் வரக்கூடிய உத்திர நட்சத்திரத்தில் நடக்கக்கூடிய உத்திர பூஜை அது வந்து ரொம்ப விசேஷமான ஒரு இது. தர்மசாஸ்தா ஐயப்பனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உத்திரம் நட்சத்திரம் தான் ஐயப்பனோட நட்சத்திரம். எல்லாருமே வந்து பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய குலதெய்வம் கோயிலுக்கு போகணும்னு சொல்லி ரொம்ப விருப்பப்படுவோம். அந்த மாதம் மாதம் வரக்கூடிய உத்திர நட்சத்திரத்தை அன்னைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஐயப்பன் கோயிலில் போய் நம்ம தரிசனம் பண்ணுறது மூலமாக நம்ம பூர்வ ஜென்ம பந்தப்பட்ட குலதெய்வம் கோயிலுக்கு போன ஒரு பிராப்தம் கிடைக்குதுன்னு சொல்லி பெரியவங்கெல்லாம் சொல்கிறாங்க. அதே ஐ ஐதீகமாக கடைப்பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். இந்த உத்திர பூஜை வந்து ரொம்ப ஐயப்பனுக்கு விசேஷம். உத்திர பூஜை, உத்திர நட்சத்திரத்தில் வரக்கூடிய பூஜையில் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் குலதெய்வம் கோயிலில் போய் வழிபட்டதுக்குண்டான புண்ணியம் கிடைக்கும் அப்படிங்கிறது இந்த கோயிலோட ஐதீகம்.
அம்பலத்தரசன் பந்தள குமரன் அம்புஜ கண்ணன் ஐயப்பன்.
அம்பலத்தரசன் பந்தள குமரன் அம்புஜ கண்ணன் ஐயப்பன். சாஸ்தாவின் புகழ் பாடுவோம், தர்ம சாஸ்தாவின் புகழ் பாடுவோம். சாஸ்தாவின் புகழ் பாடுவோம், தர்ம சாஸ்தாவின் புகழ் பாடுவோம். சங்கம் முழங்கிடும் சபரிமலையிலே சந்தனமார்பன் அமர்ந்திருப்பான். ஆரியங்காவினில் வீற்றிருப்பான். சிவநாரணன் மகனே துணை இருப்பான். பொன்னம்பலத்தரசன் பந்தள குமரன் அம்புஜ கண்ணன் ஐயப்பன். சாஸ்தாவின் புகழ் பாடுவோம், தர்ம சாஸ்தாவின் புகழ் பாடுவோம். குளத்து புழையிலே குடிகொண்ட பாலன் குவலயம் கொண்டாடும் குணசீலன். நினைத்தவுடன் வரும் நீலவண்ணன் மணி மாலை அணிந்திடும் மணிகண்டன். பொன்னம்பலத்தரசன் பந்தள குமரன் அம்புஜ கண்ணன் ஐயப்பன். சாஸ்தாவின் புகழ் பாடுவோம், தர்ம சாஸ்தாவின் புகழ் பாடுவோம். அச்சங்கோவிலில் வில்லுடன் அமர்ந்தான், அன்புடன் நம்மை அணைத்திடுவான். பார்ப்புகழ் சபரி மாமலைக்கு, பார்ப்புகழ் சபரி மாமலைக்கு பரமனின் மகன் நம்மை அழைத்து செல்வான். பொன்னம்பலத்தரசன் பந்தள குமரன் அம்புஜ கண்ணன் ஐயப்பன். சாஸ்தாவின் புகழ் பாடுவோம், தர்ம சாஸ்தாவின் புகழ் பாடுவோம். சாஸ்தாவின் புகழ் பாடுவோம், தர்ம சாஸ்தாவின் புகழ் பாடுவோம்.
சிவப்பு நிற சேலை கட்டி சிங்க வாகனம் ஏறி திருவுலா வருபவளே துர்க்கையம்மா. சிவப்பு நிற சேலை கட்டி சிங்க வாகனம் ஏறி திருவுலா வருபவளே துர்க்கையம்மா. உவப்புடன் நவராத்திரி அதனிலும் சுபராத்திரி, உவப்புடன் நவராத்திரி அதனிலும் சுபராத்திரி, உன்னடி போற்றுகின்றேன் துர்க்கையம்மா. சிவப்பு நிற சேலை கட்டி சிங்க வாகனம் ஏறி திருவுலா வருபவளே துர்க்கையம்மா. மந்தாரை சண்பகப்பூ மாலை அணிந்தவளே மாகாளி சண்டிகையே துர்க்கையம்மா. மந்தாரை சண்பகப்பூ மாலை அணிந்தவளே மாகாளி சண்டிகையே துர்க்கையம்மா. சிந்தா குலம் தவிர்க்கும் சுசிலை என் முன்னம், சிந்தா குலம் தவிர்க்கும் சுசிலை என் முன்னம், தரிசனம் தந்தவளே துர்க்கையம்மா. சிவப்பு நிற சேலை கட்டி சிங்க வாகனம் ஏறி திருவுலா வருபவளே துர்க்கையம்மா. சங்கு சக்கரம் ஏந்தி சதுர்புஜ வடிவத்துடன் தக்ஷன் முன் நின்றவளே துர்க்கையம்மா. சங்கு சக்கரம் ஏந்தி சதுர்புஜ வடிவத்துடன் தக்ஷன் முன் நின்றவளே துர்க்கையம்மா. பொங்கும் மங்கள கீதம் பூந்தமிழ் தனில் பாடி, பொங்கும் மங்கள கீதம் பூந்தமிழ் தனில் பாடி, புகழ்ந்திட அருள் புரிவாய் துர்க்கையம்மா. சிவப்பு நிற சேலை கட்டி சிங்க வாகனம் ஏறி திருவுலா வருபவளே துர்க்கையம்மா.
இப்போ மண்டல மகர விளக்கு காலங்களில் வந்து அநேக ஐயப்ப பக்தர்கள் வந்து மாலை அணிவிச்சு போகிறத வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ என்ன அப்படின்னா, இது வந்து கலைத்துறை சார்ந்த பகுதியாக இருக்கிறதுனால ச திரையுலக பிரபலங்கள், கலைத்துறை சார்ந்த பிரபலங்கள் எல்லாருமே வந்து இந்த கோயிலில் வந்து மாலை அணிவிச்சு அவங்களோட விரத காலத்தை துவங்குறாங்க. அதுக்கப்புறம் மலைக்கு போகிறதுக்கும் இந்த கோயிலில் இருந்தே இருமுடி கட்டி மலைக்கு போகிறாங்க. அனைத்து பக்தர்களுமே வந்து இந்த கோயிலை வந்து தரிசனம் ப பண்ணிட்டு போகிறாங்க. அதே மாதிரி இந்த புதுயுகம் channel வழியாக பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய பக்தர்களும் வந்து யாரெல்லாம் முடியுதோ அவங்களும் நம்ம கோயிலில் வந்து தரிசனம் செஞ்சு ஐயப்பன் அருளை பெற வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீ தர்மசாஸ்தா ஐயப்பனை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.